பஞ்சாயத்து தலைவர் என்றால் திருடுவதற்காகத்தான் பஞ்சாயத்து தலைவர்கள். பஞ்சாயத்து தேர்தல், சட்டமன்ற தேர்தல் என்றால் திட்டமிட்டு திருடுவதற்காகத்தான். நீ அறிவிக்காமலே பத்து சதவீதத்தை எடுத்து நீ பாக்கெட்ல போட்டுக்கலாம், அறிவிக்காமலே. அப்புறம் கான்ட்ராக்ட்காரன் இருந்து வாங்க வேண்டியதை நீங்க வாங்கிக்கலாம். அப்புறம் ரோடு போட்டதாக, பாக்கியா வெட்டினதாக, குளம் வெட்டினதாக நீங்க பிக் பாக்கெட் அடிச்சுக்கலாம், திருடிக்கலாம், மொள்ள மாதிரித்தனம் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இதைத்தான் ப சிதம்பரம் ஜனநாயக பாதைக்கு வான்னு மாவோயிஸ்டுகளை கூப்பிடுறான். ஆனால் காந்தியின் பேர பிள்ளைகள், காந்தியின் மைந்தர்களுக்கு இந்த போராட்டம் கண்ணிலே படவில்லை. மன்மோகன் பொய் செய்தியை பரப்பினார், அவருடைய எடுபடி மந்திரிகள் பொய் செய்தியை பரப்பினார்கள். திரைப்படத்திலே மட்டும் நடிகையாக இல்லாமல் தமிழக முதலமைச்சராக நடிகையாக மாபெரும் நடிகை அமர்ந்திருக்கிறாரே, அந்த அம்மையார் நம்மிடம் நடித்த நாடகம் இருக்கிறது. இந்த போராட்டம் பற்றி நடித்த நாடகம் இருக்கிறது. நான் உங்களில் ஒருத்தி, நான் உங்களுக்காகவே இருக்கிறேன். உங்களை புரிய வைக்காம இந்த அணுகுலையை திறக்க மாட்டேன்னு சொன்ன இந்த அம்மையாரை உடனே பிடிச்சிட்டு போய் எது திறக்க வச்சுச்சுன்னு தெரியல. ஆட்சியை கலைப்போம் என்று சொன்னார்களே, அது திறக்க வைத்ததா? இல்லை புதியதாக பதவி தருகிறோம் என்று சொல்கிறார்களே, அது திறக்க வைத்ததா? ஆனால் தான் வாக்குறுதி கொடுத்த இந்த மக்களுக்கு, உங்களில் ஒருத்தி என வாக்குறுதி கொடுத்த இந்த மக்களை கொஞ்சம் நஞ்சமில்லை. காங்கிரஸ்காரன் நம்மை இந்த போராட்ட தன்மையை தோற்கடிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்தான். நாரவாயி நாராயணசாமி மூலமாக என்னென்னவோ சொல்லி பார்த்தான். அந்நிய கைக்கூலி என்றார், ஏகாதிபத்திய பணம் வருகிறது என்றார், அந்நிய தூண்டுதல் என்றார், எதை எதையோ சொன்னார். போராட்டம் தொடர்ந்து நடந்தது. மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி, பெரிய அதிருப்தி உருவாகவில்லை. ஆனால் நமது வாக்குகளை வாங்கி சென்னையில் அமர்ந்திருக்கிற இந்த அம்மையார் ஜெயலலிதா எட்டு மணி நேரம் மின்சாரத்தை நிறுத்தி எல்லோரையும் தெருவுக்கு வர வைத்து மின்சாரமும் கூடங்குளத்தையும் முடிச்சு போட்டான். முட்டைக்காலையும் மொட்டைத்தலையையும் முழங்காலையும் ஒரு முடிச்சு போட்டான். அதனுடைய விளைவு பொதுமக்கள் மத்தியில் உருவாக்கப்பட்ட கருத்து பரப்பல், ஊடகத்தினுடைய வலிமை, இதனுடைய விளைவு கூடங்குளத்தை திறந்தா மின்சாரம் வந்துருங்க என தமிழக மக்கள் ஏமாற்றப்பட்டார்கள். ஒரே நாளிலே மார்ச் பத்தொன்பதாம் தேதி மூவாயிரம் நாலாயிரம் போலீஸ்காரர்களை கொண்டு வந்து குவித்து அந்த அணு உலை இனிமேல் வேலையை தொடங்கும் என தன்னுடைய அயோக்கியத்தனமான முடிவை ஜெயலலிதா அறிவித்தார்கள். தமிழ்நாட்டில் எதிர்கட்சிக்காரன் என்று சொன்னால் ஆளுங்கட்சிக்காரனுடைய நிலைகளை எல்லாம் எதிர்த்து ஒரு அரசியல் நடத்துவார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே அப்படி உயிரோட்டமான எதிர்கட்சி என ஒரு எதிர்கட்சி கிடையாது என்பதுதான் உண்மை.
ஏற்கனவே எதிர்கட்சி என்று சொல்லிக் கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அல்லது இன்றைக்கு சட்டமன்றத்திலே தன்னை எதிர்கட்சியாக உட்கார வைத்திருக்கிற தேமுதிக போன்ற அமைப்புகளாக இருந்தாலும் சரி, தங்களுடைய எதிர்கட்சிகளின் பாத்திரத்தை ஆற்றவில்லை நண்பர்களே. இங்கே அமர்ந்திருப்பவர்கள் தான் இந்த அரசினுடைய அயோக்கியத்தனமான முடிவுக்கு எதிரான எதிர்கட்சி பாத்திரத்தை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். சட்டமன்றத்திலே இல்லை, தெருக்களில் நம் எங்களால் முடிந்த அளவுக்கு இடிந்தகரையில் இருந்து உங்களது பாத்திரத்தை நீங்கள் ஆற்றுகிறீர்கள் என்றால், இடிந்தகரைக்கு வெளியே கூடங்குளம் அணுஉலைக்கு எதிரான மக்கள் கூட்டமைப்பு என்கிற பெயரில், தமிழ் தேச பொதுவுடைமை கட்சி என்கிற பெயரில், பெரியார் திராவிடர் கழகம் என்கிற பெயரில், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் நக்சல்வாதி அமைப்புகள் என்கிற பெயரில் இங்கே நாம் தான் எதிர்கட்சிகளுடைய பாத்திரத்தை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த ஆட்சி, மத்தியில் இருக்கிற மாநிலத்தில் இருக்கிற ஆட்சி, நான் உங்களுக்கு எதிரிதான், இடிந்தகரை மக்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் எதிரிதான் என்பதை அவர்கள் மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. கூட்டப்புளி கூடங்குளத்தை சேர்ந்தவர்கள் மீது வழக்கு, கூட்டப்புளியை சேர்ந்தவர்கள் மீது வழக்கு, இங்கிருந்து திருச்சி சிறைகள் கொண்டு அடைகிறார். அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு நாம் பட்டிருக்கிற பாடு படாத பாடல்லை. ஆனால் ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்திருக்கிறான் நம்முடைய மக்களுக்கு. சிறை என்றால் என்ன என்கிற அனுபவத்தை கொடுத்திருக்கிறார். கடல் என்றால் என்கிற அனுபவம் தமிழக மக்களுக்கு கிடையாது, அது இங்கே இருக்கிற உங்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஆனால் சிறை என்கிற அனுபவத்தை அவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இவ்வளவுதானா ஜெயில்னா என்கிற நினைப்பு சிறைக்கு போயிட்டு வந்தவர்களுக்கு தோன்றி இருக்கிறது. ஒரு இரண்டு பேருக்கு மட்டும் நம்முடைய மாபெரும் தோழர்கள், இரண்டரை மாதங்களாக சிறையில் இருந்த தோழர் முகிலனும் சதீஷும் நேற்று விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் நண்பர்களே. நேற்று விடுதலை ஆகியிருக்கிறார்கள். இந்த அரசு அயோக்கியத்தனமானது, இந்த காவல்துறை பேரித்தனமானது, நீதிமன்றம் அதைவிட முட்டாள்தனமானது என்பதை அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் நண்பர்களே. இரண்டரை மாதங்களாக அவர்களை பிணையிலே விடுவதற்கு படாத பாடுபட்டிருக்கிறார்கள் நம்முடைய நண்பர்கள். காவல்துறை எடுபிடிகள் ஒரு வழக்கிலே நாம் பெயில் வினை எடுத்த உடனே இன்னொரு வழக்கை கொண்டு வந்து போடுவது, அதில் எடுத்தால் இன்னொரு வழக்கை கொண்டு வந்து போடுவது, இது போன்ற செயல்பாடுகளுக்கு நாம் தடை வாங்கினோம். மதுரை நீதிமன்றத்திலே எத்தனை வழக்கு இருக்கோ கொண்டு வாடா வெண்ணேனோ போலீஸ்காரன், கூடங்குளம் போலீஸ்காரன், நீ வள்ளியூர் போலீஸ்காரன், உன்னுடைய எத்தனை வழக்கு இருக்கு முகிலன் மேல சதீஷ் மேல மொத்தத்தை கொண்டு வா அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்றத்தில் போட்டதனுடைய விளைவு அவன் வந்து போட்டான். அதற்கு அப்புறம் தள்ளி போடுறான், தள்ளி போடுறான், தள்ளி போடுறான், தள்ளி போடுறான். என்ன சேட்டை, டான்ஸ் ஆடுற மாதிரி. ஒரு கோர்ட்டுக்குள்ள ஒரு வழக்கு இன்னைக்கு வரணும்னு போய் நின்னோம்னா சாயந்தரம் வராது, ஒரு வாரம் தள்ளி போடுறேன், பத்து நாள் தள்ளி போடுறேன், இப்படி தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தான். சிறையில் அந்த இரண்டு தோழர்களும் உண்ணாவிரதம் இருந்தார்கள்.
நீதிமன்றத்தினுடைய இந்த அயோக்கியத்தனம், காவல்துறையினுடைய அயோக்கியத்தனங்களை கண்டித்து அந்த இரண்டு தோழர்கள் உண்ணாவிரதம் இருந்தார்கள். மே நான்காம் தேதி இங்கே பெண்கள் உண்ணாவிரதத்தை தொடங்கும் பொழுதும் அவர்கள் அங்கே உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு மாலை தான் அந்த உண்ணாவிரதத்தை நிறுத்த தோழர் உதயகுமார் மூலமாக நாங்கள் ஒரு கடிதம் இங்கே இருந்து அனுப்பி நிறுத்தினோம் அந்த உண்ணாவிரதத்தை. அதற்கு பிறகாவது விடுதலை பிணை கிடைக்கும். ஜஸ்ட் நீ ஒன்றும் ரிலீஸ் பண்ண வேணாம், விடுதலை கொடுக்க வேணாம், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அடிப்படை சட்ட உரிமையான பிணையை கொடு என்று கேட்டால் கூட கொடுக்க தயாராக இல்லை. கடைசியாக வாங்கியாச்சு. இந்த மாதம் நான்காம் தேதி வாங்கணும். நாலாம் தேதி மதுரை உயர்நீதிமன்றத்திலே அவர்களுக்கு ஒரு நிர்பந்த அடிப்படையில் பிணை கொடுத்தான் நீதிமன்றம். போய் நீங்க வந்து ஜாமீன் அங்கே நிறுத்தி நீங்க வெளியே எடுத்துக்கங்கன்னா நாலாம் தேதி எடுத்தா அஞ்சாம் தேதி நம்மளால தாமதம் வச்சா ஆறாம் தேதி வெளியே எடுத்துருக்கணும். போய் விஜயாபதி விஏ ஓட்டன்னா அந்த ஆள் புத்தம் புதுசா புதுசா வந்திருக்கான். என்னைய கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொல்றாரு தாசில் ஆர்ஐங்கிறான். ஆர்ஐக்கு போய்கிட்டா தாசில்தார் சொல்றாருன்றான். தாசில்தார் ராதாபுரம் தாசில்தார் கிட்ட கலெக்டர் சொல்றாருன்றான். ஒரு நல்ல உருட்டுற புளி உருண்டை மாதிரி ஒருத்தன் கலெக்டரா உட்காந்துருக்கான் இங்கே திருநெல்வேலி கலெக்டர். முன்ன திறமா பேசுறான் அந்த கலெக்டர். அவன் சொல்றான், அப்படியா கையெழுத்து போட மாட்டேன்றாங்களா, நான் கேட்கிறேன்றான், தனக்கு தெரியாதது போல. எவ்வளவு நாடகங்கள் என பாருங்க. நீங்க யாரை நம்ப வேண்டும் என புரிந்து கொள்ளுங்கள். இந்த அரசு கட்டமைப்பு, கலெக்டர், தாசில்தார், ஆர்ஐ, விஏஓ வர வாக்கரிசி போடாம பச்சைமையில கையெழுத்து போடுற பழக்கமே இல்லாத பொறுக்கிங்க. ஒரு சான்றிதழ்ல கையெழுத்து போடணும்னா கூட வாக்கரிசி போடணும் உங்களுக்கெல்லாம். ஆனால் இடிந்தகரைக்காரன் என்றால் அரண்டு போய் உக்காந்துருக்கான். ஒவ்வொருத்தரும் சீட்டில் அடியில எதையோ வச்ச மாதிரி உக்காந்துருக்கான். யாருக்கு ஜாமீன்? கூடங்குளம் எதிர்ப்பு போராட்டக்காரங்களுக்கு ஜாமீன். அப்படியா? இரு கலெக்டரை கேட்டு சொல்றேன், ஏதோ மிளகா பொடியை வச்ச மாதிரி சொல்றாங்க தோழர்கள். சென்னையில் இருக்கிற இந்த மாதிரி சொல்றாங்க. கலெக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினா எடுக்க மாட்டேன்றான். தாசில்தார்கிட்ட பேசினா நாங்கள் என்ன சார் செய்வோம், கலெக்டர் சொன்னா நாங்கள் கையெழுத்து போட தயாராக இருக்கோம்ன்றான். நம்ம ஆட்கள் புத்திசாலித்தனமாக காட்டாங்க. அப்படியா, நீ இடிந்தகரை ஜாமீனை நிராகரிக்கிறியா, கையெழுத்து போட மாட்டேன்றியா, உனக்கு தெரியாமலே இங்கிட்டு இருக்கிற ஜாமீன் வச்சு உன் மூளை அங்கிட்டு வேலை செய்யலாம், எந்த மூளை இப்படி வேலை செய்யும் என்பதை இந்த மேடையும் தலைவர்களும் காட்டியிருக்கிறார்கள். பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் என்பார். அன்னைக்கு வர கை கையெழுத்து போடாதது வர கலெக்டருக்கு தெரியாது இவங்க வெளியே வந்துடுவாங்கன்னு தெரியாது. நீதிமன்றத்தில் போய் கேட்கும்போது சொல்றான், அப்படியா ஜாமீன் போட மாட்டேன்ட்டாங்களா, கையெழுத்து போட மாட்டேன்ட்டாங்களா. நான்கு நாட்களாக சென்னையிலிருந்து வந்த தோழர்கள், வழக்கறிஞர்கள் எல்லோரும் கடுமையான முயற்சி செய்கிறார்கள். இங்க உட்கார்ந்து இருக்கிற உங்களுடைய பாத்திரம் சாதாரணமானதில்லை. முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மேடையில் அமர்ந்திருப்பவர்களும் சரி, கீழே அமர்ந்திருப்பவர்களும் சரி, உங்களுடைய பாத்திரம் இந்த வெயிட், என் வெயிட் தெரியாம பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க ஊருக்குள்ள நம்ம ஆளுங்க. அது மாதிரி உங்க வெயிட் தெரியாம உட்கார்ந்துருக்கிறீங்க. நீங்க கையெழுத்து போட பயப்படலாம். இந்த ரெண்டு பேரை ரிலீஸ் பண்ண ஏதாவது பெரிய பூகம்பம் வந்துட போதா? இல்ல, இந்த ரெண்டு பேரை கைது பண்ணும்பொழுதுதான் இவன் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தான். அந்நிய சதின்றது, அந்நிய தூண்டுதல், அந்நிய பணம்ன்றதெல்லாம் தாண்டி தீவிரவாதிகள் தொடர்பு என்றான், நக்சல்வாதிகள் தொடர்பு என்றான். என்ன புதுசா நீ சொல்ற? இந்த மேடை தொடங்கின நாள்ல இருந்து நாங்க வந்து போயிட்டு இருக்கோம். நான் நக்சல்வாதி இயக்கத்தை சேர்ந்தவன், பகிரங்கமாக சொல்லுகிறேன். இதில் என்ன பயம் வேண்டி கிடக்கு? நான் அந்த அரசியலை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். சதீஷ் அந்த அரசியலை ஏற்றுக்கொண்டவன் தான். மக்களை நேசிக்க வேண்டும், மக்களுக்கான விடுதலைக்காக போராட வேண்டும், மக்கள் விடுதலையே எங்கள் லட்சியம் என்பதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் முகிலனும் சதீஷும் அல்லது நாங்களும். இதுல என்ன ஒளிவு முறை வேண்டி கிடக்கு? மக்களுக்கும் தெரியும், போராட்ட தலைமை குழுவுக்கும் தெரியும், இங்க வந்திருக்கிற போராட்டக்காரர்களுக்கும் தெரியும். ஆக கடுமையான சிரமத்திற்கு பிறகு நேற்று மதியம் திருச்சி சிறையில் இருந்து அவர்கள் வெளியே வந்திருக்கிறார்கள். இடிந்தகரை போக முடியவில்லையே என்பதுதான் அவர்களுடைய ஆதங்கம். இடிந்தகரை போக முடியவில்லையே, அது முகிலன் தான் இருக்காரு. ஊர்வலத்தில் உங்களோட ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் இந்த மேடையை கலக்கிய அந்த போராளி தோழர்கள் இங்கே வர முடியவில்லை. ஏனென்றால் காலையிலும் கையெழுத்து போட வேண்டும், மாலையிலும் கையெழுத்து போட வேண்டும். அவர்கள் இங்கு வரக்கூடாது என்பதற்காகவே திருச்சி கண்டிஷன் பெயிலை இந்த நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. அதுல ரிலாக்ஸ் ஆன பின்னாடி அவர்கள் அடுத்த நிமிஷம் அங்க வந்து நிற்பாங்கன்னு கேட்டீங்கன்னா இடிந்தகரையிலே தான் வந்து நிற்பார்கள். காரணம், அவர்களை போராளிகளாக்கிய பெருமை உங்களை சேரும். தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு சதீசன் எங்களுக்கெல்லாம் வருத்தம். ஏன்னா அன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பாளையங்கோட்டையில் நாங்களும் தானே இருந்தோம். தலைவர்கள் இங்கே இருக்கிற தலைவர்கள் இருந்தாங்க. தோழர் மணியரசன் இருந்தார், இன்னும் கொளத்தூர் மணி தோழர்லாம் இருந்தார். ஏன்டா எங்களை கைது பண்ணல? இன்னும் ஒரு கலக்கல் உருவாகி இருக்குமா இல்லையா? அந்த இரண்டு பேரை கைது செய்தார்கள். பிணையே வெளியே விடுவதற்கு இவ்வளவு திணறல்கள், இவ்வளவு. இதுதான் காவல்துறை, இதுதான் தாசில்தார் அலுவலகம், இதுதான் ஆர்ஐ, இதுதான் விஏஓ. பெரிய புடுங்கி மாதிரி பேசலாம் விஜயாபதியில் உட்காந்துக்கிட்டு கையெழுத்து போனீங்கன்னா. ஆனா ஒரு கையெழுத்து போடாதடான்னு ஆர்ஐ சொல்லிட்டாலும் பேசாம உட்காந்துருக்கணும் அவன். அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதுதான் இந்த அதிகார வர்க்கத்தினுடைய லட்சணம். இதை புரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற புலிமூட்ட கல கலெக்டர்களுக்கு எதிராக போராட வேண்டும் ஒழிய இவர்களிடம் நாம் பிச்சை பாத்திரம் ஏந்துவது நம்முடைய வேலையில். மனு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு, அது வேற. ஆனால் இவர்கள் அல்ல நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிப்பவர்கள். தமிழ்நாட்டிற்கே ஒரு முன்மாதிரியை படைத்திருக்கிறீர்கள். ஒரு பிரச்சனையின் மீது செப்டம்பர் தொடங்கி ஜூன் வரை போராட்டம் நடப்பது என்பது தமிழக வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை, முதல் முறை நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறீர்கள், தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டி இருக்கிறீர்கள். தமிழன் சொரணையற்றவன், தமிழன் போராட மாட்டான் என்கிற அந்த சொத்தை வாதத்தை நீங்கள் உடைத்திருக்கிறீர்கள். உங்களோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம், நீங்கள் எங்களுடைய உணர்வுகளிலே கலந்திருக்கிறீர்கள் என்பதை சொல்லி இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற வேண்டும். இந்த அரசு ஒவ்வொரு வழக்கையும் போட்டு வச்சிருக்கான். உதயகுமார் அண்டு ரெண்டாயிரம், உதயகுமார் அண்டு நாலாயிரம், உதயகுமார் அண்டு மூவாயிரம்ன்றான். உதயகுமார் இப்படி ஒரு பெருமை கிடைச்சிருக்காரு. உதயகுமார் அண்டு அஞ்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் செப்டம்பர் பதினொன்றுக்கு முன்னாடி. அப்பா அம்மா தோழர் மீரா ரெண்டு பொடியுங்க. இன்னைக்கு உதயகுமார் ரெண்டு ரெண்டாயிரம், உதயகுமார் ரெண்டு நாலாயிரம் என்கிற ஒரு பெரும் கூட்டத்தை சேர்த்து வைத்திருக்கிறார். அந்த வழக்கை, அந்த வழக்குகளை அந்த ரெண்டாயிரத்துக்குள்ள நாங்களாம் இருக்கோம், அந்த நாலாயிரத்துக்குள்ள நாங்களாம் இருக்கோம். எப்ப கூப்பிடுவேன் மாப்பிள்ள மாமா வீட்டுக்குன்னு எங்களுக்கு தெரியாது. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இன்னைக்கு. யாரும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இவங்கெல்லாம் போனா தூண்டி விடுவாங்க. நாங்க தூண்டிய, நீங்க எங்களை தூண்டிக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு முழுக்க தலைவர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு இங்க இருந்து குரல் எங்களுக்கு கேட்குது. ஆனா நாங்க வந்து உங்களை தூண்டி விடுவோமா? அது எப்படிடா? நெருப்பு நெருப்பை தூண்டாது. ஏனென்றால் நாங்கள் எல்லோருமே நெருப்புகள். எங்களுக்கு நாங்கள் குளிர்காய வேண்டிய அவசியம் கிடையாது. நெருப்புகள் ஒன்றாக சேர்கிறோம், தூண்டி விடுவோம் அப்படின்னு நூத்தி நாற்பது தடவை பத்திரிகையில் ஒரு செய்தி, பத்திரிகையில் ஒரு பரபரப்பு செய்தி கலெக்டர் மூலமாக. உன் வாதத்தை எல்லாம் பொய்யாக்கி இங்கே இருக்கிறோம். இன்றைக்கு வழக்கையும் சேர்த்து அதிக வழக்குகளுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டிருக்கிறது. இந்த வழக்குகளை இந்த அரசு திரும்பப்பட வேண்டும். உதயகுமாரும் புஷ்பராயனும் இடிந்தகரையிலும் இடிந்தகரையை தாண்டியும் போராட்ட களங்களை சந்திப்பதற்குரிய ஜனநாயக உரிமை மறுக்கப்படக்கூடாது, வழங்கப்பட வேண்டும். நீ இயங்க தொடங்கினாலும் இந்த அணு உலை தொடங்கி கல்பாக்கம், ஜெயராப்பூர் அணு உலைகள் மனிதகுல அழிவு, அதை உருவாக்கக்கூடிய இந்த அணு உலைகளை இழுத்து மூட வேண்டும் என்ற முழக்கங்களை முன்வைத்து இந்த அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் தமிழர்களை, தமிழக மக்களை நாங்கள் தூண்டுவோம், தூண்டுவோம், தூண்டிக் கொண்டே இருப்போம் என்பதை சொல்லி இந்த போராட்ட களத்தில் உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். நீங்களும் நாமும் ஒன்றாக தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை பரப்புவோம் என சொல்லி வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்.